ஹம்பேகமுவ பகுதியில் 50 லட்சம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான கஞ்சா தோட்டம் முற்றுகை, சந்தேக நபரும் கைது. கம்பகா பகுதியில் மூத்த டிஐஜி ஒருவரின் சகோதரி என்று கூறி போலீசாரின் கடமையை தடுத்த பெண் கைது. சமூக வலைதளங்களில் வேகமாக பரவும் காணொலி. யாழ்ப்பாணத்தில் முச்சக்கர வண்டியில் பான் விற்பனையில் ஈடுபட்டு வந்த ஒருவர் ஹெரோயின் போதைப்பொருளுடன் கைது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வடகிழ் பருவ இடிமின்னல் மழை ஆரம்பம். அவதானமாக இருக்குமாறு யாழ்ப்பாண புவியியல் துறை பேராசிரியர் கோரிக்கை. அனுர அரசுக்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் மஹிந்த அணி போராட்டம். போராட்டத்திற்கு ஆதரவு இல்லை, சஜித் பிரேமதாஸ் அணி அறிவிப்பு. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவை கொலை செய்வதற்காக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் புத்தள கதிர்காமம் காட்டுப்பகுதியில் கண்டுபிடிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர் Ramanathan Archchuna தனது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதால் சொந்த பாதுகாப்பிற்காக தனது வாகனத்தில் வாளொன்றை வைத்திருப்பதாக தெரிவிப்பு. இலங்கையில் தங்கத்தின் விலையில் மாற்றம். கொழும்பு செட்டியார் தெரு தங்க விலை நிலவரங்களின்படி 24 கேரட் தங்கம் பவுனொன்றின் விலை 3,18,000 ரூபாயாக விற்பனை. வடக்கிலிருந்து வெளியேற்றிய முஸ்லிம் மக்களை மீண்டும் வடக்கில் குடியேற வருமாறு பிரபாகரன் அழைப்பு விடுத்ததாக செல்வின் இரேனியஸ் மரியாம்பிள்ளை யாழ்ப்பாணத்தில் நேற்று தெரிவிப்பு. சுன்னாக போலீசாரால் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் சந்தேக நபர் போலீசாரின் பிடியிலிருந்து தப்பியோட்டம். இந்த ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான தனியார் வகுப்புகள், விரிவுரைகள் மற்றும் கருத்தரங்குகளை நடத்துவது எதிர்வரும் நவம்பர் 4ஆம் தேதி நள்ளிரவுக்கு பின்னர் தடை. பரீட்சை திணைக்களம் அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் வெற்றிலை துப்ப முயற்சித்த ஒருவர் மாடியிலிருந்து கீழே விழுந்து உயிரிழப்பு. மேல் மாடியில் மேசன் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது நடந்த துயரம்.
ஹம்பேகமுவ பகுதியில் 50 லட்சம் ரூபாவுக்கு அதிகமான பெறுமதியான கஞ்சா தோட்டம் முற்றுகையிடப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய தனமல்வில ஹம்பேகமுவ போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு ஹம்பேகமுவ பகுதியில் உள்ள ஒரு பெரிய அளவிலான கஞ்சா பண்ணையை முற்றுகையிட்டுள்ளனர். அத்துடன் அனைத்து கஞ்சா செடிகளும் அழிக்கப்பட்டுள்ளது.
තව කොච්චර කල් ඕනද කපන්න සාමාන්‍යයෙන්?
කීයකින් වගේද කපන්න හිටියේ දවස්?
තවත් 10 15.
මේ මාසේ කපන්න හිටියේ නේ?
கிளிநொச்சி இயக்கச்சி பகுதியில் நேற்று மாலை டிப்பர் மற்றும் கார் என்பன நேருக்கு நேர் மோதிய விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
வடக்கிலிருந்து வெளியேற்றிய முஸ்லிம் மக்களை மீண்டும் வடக்கில் குடியேற வருமாறு பிரபாகரன் அழைப்பு விடுத்ததாக செல்வின் இஸ்டேனியஸ் மரியாம்பிள்ளை தெரிவித்துள்ளார். வடக்கில் முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்டு 35 வருட நிறைவை நினைவு கூறும் முகமாக வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் யாழ் தந்தை செல்வா கலையரங்கத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
கிழக்கில் நடந்து கொண்டிருந்த முஸ்லிம் மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலான நேரடியான மோதல்கள், வெளியேற்றங்கள், பல துன்பியல் விடயங்களுக்கு உடனடி எதிரொலியாகத்தான் கிழக்கிலிருந்து அப்பொழுது வந்திருந்த போராளிகளுடைய அழுத்தம் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பிற்காலத்தில் நான் அறிந்தேன். எனவே அங்கு ஒரு காரியம் ஒன்று, அங்கு ஒரு காரணம் ஒன்று இருந்திருக்கின்றது. நான் அந்த காரணத்தை நான் நியாயப்படுத்த மாட்டேன். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல்லு என்று சொல்லி அங்கிருந்து அடுத்தெடுத்தால் இங்கிருந்து அடுத்தெடுத்தால் சொல்வதற்கு இது மாமன் மச்சான் சண்டை அல்ல. பின்பு யார் வெளியேற்ற வேண்டும் என்று தீர்மானித்தார்களோ, யார் இந்த முஸ்லிம் மக்களை வடபகுதியிலிருந்து ஒட்டுமொத்தமாக அனுப்பினார்களோ, காவல் போட்டு வெளியே போங்க என்று அனுப்பினார்களோ, அவர்கள் மீளவும் முஸ்லிம் மக்களுடைய அரசியல் தலைமையோடு பேசினார்கள். இரகசியமாக பேசவில்லை, வெளிப்படையாக பகிரங்கமாக பேசினார்கள்.
கம்பகா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொட்டுக்கடை உடகம்புல சாலையில் மூத்த டிஐஜி ஒருவரின் சகோதரி என்று கூறி போலீசாரின் கடமையை தடுத்த பெண் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். போக்குவரத்து விதிமீறலுக்காக காரை ஓட்டிச் சென்ற பெண் காரை நிறுத்துமாறு சைகை செய்த போது அவர் தொடர்ந்து காரை செலுத்தி சென்றார். பின்னர் போக்குவரத்து அதிகாரிகள் காரை துரத்தி சென்று உடகம்புல பகுதியில் நிறுத்தி ஆய்வு செய்த போது தான் டிஜிஐஜியின் சகோதரி என்று தெரிவித்துள்ளார். இதனையடுத்து விரைந்து செயற்பட்ட போலீசார் மினுவாங்கொட போலீஸ் பிரிவில் உள்ள பொல்வத சந்தியில் குறித்த காரை நிறுத்தி சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு கம்பகா காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
මගේ ලයිසන් එක.
මේ මැඩම් මේ කලබල වෙන්න එපා.
මේ මං රන්පොන් කොඩිතුවක්කගේ නංගි.
කලබල වෙන්න එපා. කාගේද?
හරිද?
කාගේද?
මොනවාද මං කරේ වැරද්ද? නෑ නෑ දෙන්නේ නෑ. මොනවාද මං කරපු වැරද්ද?
ඔව්.
කිසිම තනි ඉරක් කැපුවේ නෑ. දැන් ඔයා කිව්වා මට පෙන්වන්න කියලා. මොකද්ද මගේ ඩොකියුමන්ට් අඩු?
නෑ නෑ නෑ. මොනවද මගේ ඩොකියුමන්ට් අඩු? මේ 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 මොනවද මගේ ඩොකියුමන්ට් අඩු? මේ ඔයා මාත් එක්ක විහිළු කරන්න එපා.
මිස් මේ කලබල වෙන්න එපා.
මං වරදක් කරන්න නැතුව මට ඩ්‍රයිවිං ලයිසන් එක ගන්න බෑ.
කලබල වෙන්න එපා.
හරිද? ඔව් මං කිසිම වරදක් කළා නෑ. මේ මේ මට ඔක්කොම ඩොකියුමන්ට් තියෙනවා වාහනේ. ඔයා නිකන් ලැජ්ජ වෙන්න එපා. මේ මගේ ලයිසන් එක ගන්න එපා.
මේ උදුරන්න එපා. ඉන්න ඉන්න කරදු පැහැදිලි පැහැදිලි කරදු.
මං කිසිම වැරද්දක් කළා නෑ. කිසිම වැරද්දක් කළා නෑ.
මේ මේ
හරිද?
යුනිෆෝම් ඇඳලා ඉන්නේ මේ එනකොට ඔයාවත් වීඩියෝ කරලා දානවා.
හරිද?
මෙයා රාජකාරී කරන.
හරි, ඔයා වීඩියෝ කරලා.
නෑ නෑ දාන්න ඕනේ.
ඔයා නිකන් අනුන්ට
මේ හරිද?
අපි සිවිල් මිනිස්සු. මේගොල්ලෝ යුනිෆෝම් එක ඉන්නේ.
මේ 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 මේ
ඔයාගේ බලය පෙන්වන්න එපා.
නෑ අර ඔක්කොම මහ ඔක්කොම ආවේ.
ඔයා රාජකාරිය කරන්න. ඔයා රාජකාරිය කරන්න.
කොහේ පොලිසියද ඔයගොල්ලෝ?
ඔව් ඔයා නවත්තන්න නැතුව අපිත් දැක්කනේ.
අපි ගම්පහ. නවත්තන්න නැතුව.
ඔයා වීඩියෝ කරගන්න.
අයින්නෝ.
ඔයා ගහන්නේ කොහමද? ඔයා අපිත් දැක්ක වංගුවේ. මෙයා නවත්තන්න නැතුව ආවා.
ඔව් නවත්තන්න නැතුව ආවේ.
ඔයාලා කරන්න ඔයාලා ජොබ් එක කරන්න. මෙයා කවුද මේ ගහන්න? මේව රටන්නේ ඔයාගේ ලොකුකම් ඇති. ඔය වාහනේ ගන්න දෙන්න එපා. ඕගොල්ලෝ යතුරු ගන්න.
මේ
ඕගොල්ලෝ හප්පන්න බෑ. කොහොම ඉන්න මිස්? කොහොම ඉන්න?
මගේ ලයිසන් එක ඕගොල්ලන්ගේ අතේ.
ඇයි?
කොහොම ඉන්න කොහොම ඉන්න?
හරිද?
බලවියන්න බෑනේ මිස්. ඔය යතුරු ගන්න. ඔය යතුරු ගන්න.
මේ කලබල කරන්න එපා.
මිස් එහෙම කරන්න එපා. කෑ ගහන්න එපා. එහෙම. එහෙම කරන්න එපා. ඒගොල්ලෝ රාජකාරිය කරන්නේ. ඔයාගේ ලොකුකම ඒක හරියන්නේ නෑනේ. ඔයා කවුද කින්ද මන්ද දන්නේ නෑ. බයිසිකලේ ගන්න දෙන්න එපා. යට කර ආවා යට කරා යන්න හරි. යට කරා යන්න. ඔයා යට කරා යන්න අපි සිවිල් මිනිස්සු හරි යට කරන්න. මාව යට කරන්න. මාව යට කරන්න. හරි යට කරන්න. මාව යට කරන්න. අපි සිවිල් මිනිස්සු. ඔයාලා කොන්ද පණ නැද්ද? හරස් කරලා ගන්න වාහනේ.
අප්පයි ඈ.
යන්න බය නැතුව. අප්පා අප්පා කමන්නේ. හරි අප්පා. මාව අප්පා. ඕගොල්ලෝ ඉන්නේ.
வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவை கொலை செய்வதற்காக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் வந்த மோட்டார் சைக்கிள் புத்தள கதிர்காமம் வீதியில் உள்ள காட்டுப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை சேர்ந்த அதிகாரிகள் குழு அருகிலுள்ள காட்டுப்பகுதியில் குறித்த மோட்டார் சைக்கிளை கண்டுபிடித்துள்ளது. கொலையை செய்த பின்னர் குறித்த மோட்டார் சைக்கிளில் அவர்கள் தப்பி சென்றதாகவும் சந்தேக நபர்கள் கெக்கிராவை நோக்கி சென்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அதனை அங்கேயே விட்டு சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் Ramanathan Archchuna தனது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதால் தனது சொந்த பாதுகாப்பிற்காக தனது வாகனத்தில் வாளொன்றை வைத்திருப்பதாக சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டுள்ளார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக எழுத்துப்பூர்வமாக 2 முறை பாதுகாப்பு கோரிய போதிலும் இதுவரை அரசாங்கத்திடம் இருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாதுகாப்புக்காக துப்பாக்கி கோரியதாகவும் அதற்கும் அனுமதி கிடைக்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக சபாநாயகர் மற்றும் காவல்துறை மா அதிபருக்கு தெரிவித்துள்ளதாகவும் அர்ச்சுனா எம்பி மேலும் கூறியுள்ளார்.
அனுர அரசுக்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் பேரணியில் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்காது என்பதை கட்சி மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. கொழும்பில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikar இதனை தெரிவித்துள்ளார்.
නුගේගොඩ 21 වෙනිදා පැවැත්වෙන රැස්වීමට සමගි ජන බලවේගය සහභාගී වන්නේ නැත. ඒ සම්බන්ධව අපි පක්ෂයේ කළමනාකරණ කමිටුවේ නිල තීරණයක් අරගෙන තියෙනවා. දැන් ඒ වේදිකාවට නගින අය ආණ්ඩුවට විරුද්ධයි. අපි ආණ්ඩුවට විරුද්ධයි. ඒ වුණාට ඒක දේශපාලන රැස්වීමක්. එතකොට අපිට ඒ ඒ පක්ෂවල තියෙන අනන්‍යතාවයන් තියෙනවා. ඒ නිසා අපේ අනන්‍යතාවය රැකගනිමින් අපි ඒ වේදිකාවට එදාට යන්නේ නැත. හරිද?
இலங்கையில் தங்கத்தின் விலை கடந்த சில மாதங்களாக ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வருகின்றது. இதன்படி தங்கத்தின் விலையானது கடந்த தினங்களுடன் ஒப்பிடுகையில் இன்று சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் கொழும்பு செட்டியார் தெரு தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை 3,18,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,94,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று முதல் வடக்கில் பருவத்தில் நிகழும் இடிமின்னல் மழை ஆரம்பிக்கும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை தலைவர் நா. பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நண்பகலை அண்மித்து அல்லது மாலை அல்லது இரவில் இந்த மழை கிடைக்கும். ஆனால் ஒரே நாளில் அல்லது ஒரே நேரத்தில் அனைத்து பகுதிகளுக்கும் மழை கிடைக்காது. குறிப்பிட்ட சில பகுதிகளுக்கு மட்டுமே கிடைக்கும். ஆனால் எதிர்வரும் 6ஆம் தேதிக்குள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு இடிமின்னல் மழை கிடைத்துவிடும் என தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான தனியார் வகுப்புகள், விரிவுரைகள் மற்றும் கருத்தரங்குகளை நடாத்துவது எதிர்வரும் நவம்பர் 4ஆம் தேதி நள்ளிரவுக்கு பின்னர் தடை செய்யப்படுவதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை முடியும் வரை இந்த தடை அமுலில் இருக்கும் என்று பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு உயர்தர பரீட்சையானது நவம்பர் மாதம் 10ஆம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் முச்சக்கர வண்டியில் பான் விற்பனையில் ஈடுபட்டு வந்த ஒருவர் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாக நாவற்குழி பகுதியில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் 5 பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு பெண் மற்றும் 4 ஆண்கள் உள்ளிட்ட ஐவரே கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கொழும்பில் உள்ள நிதாஹஸ் மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவதற்காக தனது பொருட்களை ஏற்றி இறக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். அண்மையில் பாராளுமன்றம் நிறைவேற்றப்பட்ட ஜனாதிபதி உரிமைகள் நீக்க சட்டத்தின்படி முன்னாள் ஜனாதிபதிகள் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் வெற்றிலை துப்ப முயற்சித்த ஒருவர் மாடியிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். நீர்வேலி அச்சொல்ல பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடைய சுப்பையா உதயராசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த 22ஆம் தேதி மேல் மாடியில் மேசன் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது வெற்றிலை துப்புவதற்காக கட்டிடத்தின் முகப்பு பகுதியில் சென்ற வேளை கால் தவறி கீழே விழுந்துள்ளார். இந்நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்துள்ளார். சுன்னாகம் போலீசாரால் மல்லாகம் நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்ற சந்தேக நபர் ஒருவர் தப்பி சென்ற சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நால்வர் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நால்வரும் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். பின்னர் பிரதான சந்தேக நபரை தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய போலீசார் அனுமதி கோரிய நிலையில் மன்றம் அதற்கு அனுமதி வழங்கியது. தடுப்பு காவல் விசாரணையின் பின்னர் குறித்த சந்தேக நபரை நேற்று மல்லாகம் நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்ற வேளை சந்தேக நபர் தப்பி சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது.